ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போது சம்பங்கி பூவும் ரோஜா இதழ் வச்சு எப்படி ஈஸியாக ஊசி நூலில் மாலை கட்டுறதுன்னு சொல்கிறேன். நான் ஊசி நூல் எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஊசியில் நூல் கோத்துட்டு கடைசியில் ஒரு முடி போட்டுட்டு இந்த ரோஜாவோட காம்பு இது இது வந்து கடைசியில் அந்த பூ வெளியே வராமல் இருக்கிறதுக்காக இதை ஃபஸ்ட்டு கோத்துக்கோங்க. அப்படி இதை பாருங்கள், இந்த மாதிரி கோத்து வச்சுருங்க. நான் வந்து சம்பங்கி பூ வந்து இந்த மாதிரி அந்த ரோஜா இதழ் அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாம் எல்லா பூவுமே இது மாதிரி கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு நாம் வந்து இந்த இதழ் எடுத்து பாருங்க, சம்பங்கி பூவை இப்படி வச்சுக்கோங்க. இதில் வச்சு இப்படி உருட்டிடுங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ரெடி பண்ணி அதில் அப்படியே ஊசியில் கோத்துடணும். ஒருத்தர் ரெடி பண்ணி கொடுத்தாங்கன்னா ஈஸியாக இருக்கும் இது செய்கிறதுக்கு. நாமளே ரெடி பண்ணி செய்யணுன்னா கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து ரெடி பண்ணி அப்படி கோத்துக்கலாம். அழகாக இப்படி வச்சு இப்படி ஒரு சுருட்டு அப்படி சுருட்டிக்கோங்க. ஆல்ரெடி உங்களுக்கு ஊசி நூலில் எப்படி கோக்கிறதுன்னு சொல்லியிருக்கேன். இதே மாதிரி ரெடி பண்ணி ரெடி பண்ணி கோக்கணும். அது எப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். சும்மா ஒரு மா ஒரு கலருக்காக தான் இந்த ரோஸ் இதை அது மேலே அப்படியே இது பண்ணி சின்ன இதழாக இருந்தால் ரெண்டு இதழ் கூட வரலாம், நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. பாருங்க பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் கோத்துட்டு காட்டுறேன். பாருங்க, இதே மாதிரி நான் எவ்வளோ கோத்துருக்கேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சம்பங்கி பூவில் ரோஸ் பெட்டல் வச்சு அழகாக கோத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
நான் வந்து சம்பங்கி பூவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த ரோஸ் பெட்டலுக்கு ஏற்ற மாதிரி. இங்கே பாருங்கள், நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். எதனா ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் அந்த மாதிரிலாம் போனால் இந்த மாதிரி வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சம்பங்கி ரோஜா இதழ் மாலை.